உமது பாகவதம் ஞானிகள் போற்றுபவை, துன்பத்தை துடைப்பவை, பாவங்களை போக்குபவை, பேரானந்தத்தை கொடுப்பவை. இத்தகைய பாகவத் கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் வீட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் எப்போதும் ஆனந்தம் தரும் பாகவத் கதையில் சுகன்யா தேவியின் பரம்பரை கூறும் செய்திகள். அன்பார்ந்த பக்தர்களே, சுகமான வாழ்வு நாம் வாழ வேண்டுமென்றால் சுமையில்லாமல் நாம் வாழ வேண்டும். மன சுமையில்லாமல் நாம் வாழ வேண்டுமென்றால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். அதேபோல் எந்த செயலை செய்தாலும் குடும்ப அன்பர்களின் கலந்து ஆலோசித்த பின் ஒற்றுமையோடு நாம் செயல்பட்டால் அந்த வாழ்க்கை சுகமான வாழ்க்கையாக அமையும். மேற்கண்ட பயிற்சிகள் இல்லாத காரணத்தினால் இன்றைய வாழ்க்கையில் சிலருக்கு சுகமான வாழ்வு கூட சுமையான வாழ்வாக மாறுகிறது. இதனால்தான் அந்த குடும்பங்களில் குழப்பங்களும் கஷ்டங்களும் துக்கங்களும் தினசரி வாழ்க்கையாக போய்கொண்டு போய்கொண்டுள்ளது. அதேபோல் தினசரி வழிபாட்டில் கணவன் மனைவி என்பவர்கள் ஒற்றுமையோடு பிரார்த்தனை, வழிபாடு, மந்திரங்கள் இவற்றை சொல்வதன் மூலம் ஒற்றுமையோடு பயிற்சி செய்வதன் மூலம் அவர்கள் நினைத்த பலனை அடைகின்றனர். சில குடும்பங்களில் இந்த ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் பல குழப்பங்களும் பிரச்சனைகளும் வந்து சேர்கின்றன. ஆதி காலத்தில் வவிஸ்தான் என்ற மன்னன் பல நாடுகளை ஆண்டு வந்தான். அவ்வாறு ஆண்டு வந்த அந்த மன்னனுக்கு ஒரே ஒரு குறை என்னவென்றால் குழந்தை பாக்கியம் இல்லாதது. குழந்தை பாக்கியம் வேண்டி புத்திரமேஷ்டி யாகம் நடத்த வேண்டும் என்பதற்காக அந்த மன்னன் பக்கத்தில் உள்ள வசிஷ்ட பகவான் என்ற முனிவரை நாடி செல்கின்றான். அவ்வாறு நாடி சென்று அவ்வாறு நாடி செல்லும் பொழுது வசிஷ்ட மகரிஷி மன்னனுடைய வந்த நோக்கத்தை புரிந்து கொள்கின்றார். அந்த மகரிஷி சொல்கின்றார், மன்னா, கவலைப்படாதே, என்னுடைய மந்திர மந்திர ஆலோசனை குழுவில் ஒன்றை நான் அனுப்புகின்றேன் உன்னுடைய அரண்மனைக்கு. அவர்கள் மித்ரா வருண தேவதையை மையமாக வைத்து இஷ்டி என்ற வேள்வியை நடத்துவார்கள் என்று வசிஷ்ட பகவான் மன்னனுக்கு சொல்கின்றார். மன்னன் மேலும் ஒரு வேண்டுதலை வைக்கின்றார். அதாவது புத்திரமேஷ்டி யாகத்தில் எனக்கு ஆண் குழந்தைதான் வேண்டும் என்று கேட்கின்றார். அன்பார்ந்த பக்தர்களே, யாருக்கெல்லாம் ஆண் குழந்தை வேண்டுமோ, யாருக்கெல்லாம் பெண் குழந்தை வேண்டுமோ அவர்கள் என்ன என்ன செய்ய வேண்டுமென்று சாஸ்திரங்களில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று நம்முடைய புத்தக நிலையத்தில் நன்மக்களை பெறுதல் என்ற ஒரு சிறிய புத்தகமும் உள்ளது. அவற்றிலும் இதை பற்றி மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு மன்னன் கேட்டதற்கு இணங்க வசிஷ்ட பகவானும் அதேபோல் அந்த யாகம் நடக்கும் என்று அவர் வழி அனுப்பி விடுகின்றார். இவ்வாறு வசிஷ்ட பகவான் அனுப்பப்பட்ட அந்த குழுவானது அரண்மனைக்கு செல்கின்றனர். அரண்மனையில் புத்திரமேஷ்டி யாகம் நடக்கின்றது. அவ்வாறு நடக்கின்ற சமயத்தில் அந்த யாகத்தின் இறுதியில் பார்த்தால் பெண் குழந்தை கிடைக்கின்றது. மன்னனுக்கு ஆச்சரியம், இது எப்படி, நாம் கேட்டது ஆண் குழந்தை, இங்கு வந்தது பெண் குழந்தை. உடனே கோபத்தில் பக்கத்திலுள்ள வசிஷ்ட பகவானை நோக்கி அவர் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றார். அப்பொழுது வசிஷ்ட பகவான் தன்னுடைய ஞான திருஷ்டியில் தவறு எங்கே நடந்தது என்பதை அவர் பார்க்கின்றார். அன்பார்ந்த பக்தர்களே, நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் கிடைக்கும். எந்த மந்திரத்தை நாம் சொல்கின்றோமோ அந்த மந்திரத்தினுடைய பலன்தான் கிடைக்கும் என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு வசிஷ்ட பகவான் ஞான திருஷ்டியால் அறிந்ததை மன்னரிடம் கூறுகின்றார். மன்னரே, நீங்களும் மனைவியும் உங்களுக்குள் பல கருத்து வேறுபாடு உள்ளது, மன ஒற்றுமை கிடையாது. இதன் காரணமாக இந்த வேள்வியில் தவறு நடந்துள்ளது. அதாவது நான் அனுப்பப்பட்ட மந்திரதேஷ்டா குழு தலைவரான ரிக்குவிடம் யாகம் நடப்பதற்கு முன்பாகவே உங்களுடைய மனைவி அவரிடம் எனக்கு பெண் குழந்தை வேண்டுமென்று மந்திரத்தை சொல்லுமாறு வேண்டிக் கொண்டாள்.
இதன் காரணமாக இந்த குழப்பம் நடந்துள்ளது. அதனால் தான் பக்தர்களே, வழிபாட்டிலும் சரி, பிரார்த்தனையிலும் சரி, குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையோடு நாம் செயல்பட்டால் கண்டிப்பாக கண்டிப்பாக நாம் நல்ல பலனை பெற முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, வசிஷ்ட பகவான் மன்னரை பார்த்து சொல்கின்றார், மன்னா, நீ கவலைப்படாதே, அதை ஸ்ரீமன் நாராயணனுடைய மந்திரத்தால் அவற்றை நான் சரிபடுத்தி விடுவேன் என்று கூறி மேலும் சில மந்திரங்களை வசிஷ்ட பகவான் சொல்ல ஆரம்பிக்கின்றார். அவ்வாறு ஆரம்பிக்கின்ற பொழுது யாகத்திலிருந்து கிடைத்த இலை என்ற பெண் குழந்தையானது சுத்யும்னன் என்ற ஆண் குழந்தையாக மாற்றப்படுகின்றது. இவ்வாறு மாற்றப்பட்ட அந்த ஆண் குழந்தையானது அரண்மனையில் பல ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்றது. அன்பார்ந்த பக்தர்களே, இன்றைக்கு விஞ்ஞான மருத்துவத்தால் சாதிக்கக்கூடியதை ஆதி காலத்தில் மெய்ஞானத்தாலும் மந்திரத்தாலும் சாதித்து காட்டியது இந்த வரலாறானது நிரூபித்து காட்டப்படுகின்றது. அதே போன்று கர்ம வினை ஒன்று உள்ளது. அந்த கர்ம வினையை மட்டும் யாராலும் மாற்ற முடியாது. அதாவது சுத்யும்னன் அரண்மனையில் அரச இளவரசனாக வாழ்ந்து வருகின்றான். அவ்வாறு வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் ஒரு நாள் தன்னுடைய சில வீரர்களை அழைத்து கொண்டு சுகுமார் வனம் என்று அந்த வனத்திற்கு செல்வதற்கு திட்டம் போடுகின்றார்கள். அன்பார்ந்த பக்தர்களே, சிலருக்கு சில சமயம் எதிர்பாராத வாழ்க்கையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு பல கஷ்டங்கள் வருவது வழக்கம். இவற்றிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் பகவானை நோக்கி பிரார்த்தனை, ஜபம், தவம், அதே போன்று குருவினுடைய அருளும் அவசியம். அதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடலாம். காரணம் என்னவென்றால், சுகுமார் வனம் என்பது ஒரு ஆச்சரியமான வனம். அந்த வனத்தை பற்றி சுத்யும்னன் என்ற இளவரசனுக்கு தெரியாது. அந்த வனத்தினுடைய அற்புதம் என்னவென்றால், சிவபெருமானும் தேவர்களை தவிர அந்த வனத்திற்குள் யார் சென்றாலும் அவர்கள் பெண்களாக மாறிவிடுவார்கள்.
இது தெரியாமல் சுத்தியும்னன் சில வீரர்களை அழைத்து கொண்டு அந்த வனத்திற்குள் செல்கின்றார். அவ்வாறு செல்லும் பொழுது குதிரையானது வேகமாக செல்கின்றது. குதிரை மேல் உள்ள ஆண்கள் எல்லாம் பெண்களாக மாறிவிடுகின்றனர். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் அங்கு சந்திர பகவானும் அவருடைய மகன் புத பகவான் அவர்கள் நின்று கொண்டிருக்கிற சமயத்தில் சுத்தியும்னன் என்ற ஒரு பெண்ணானவள் குதிரையில் செல்வதை பார்க்கின்றனர். அவ்வாறு செல்வதை பார்த்தவுடன் அந்த புத பகவான் சுத்தியும்னன் அந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்பது அவருக்கு ஆசை ஏற்படுகின்றது. இதன் காரணமாக சுத்தியும்னனுக்கு திருமணம் நடைபெறுகின்றது. திருமணம் நடந்தவுடன் குழந்தை பாக்கியம் அவனுக்கு ஏற்படுகின்றது. எல்லோருக்கும் தெரிந்ததுதான். பெண்களை பொறுத்த வரைக்கும் பிரசவ வலி என்பது உயிர் போய் வரக்கூடிய ஒரு வலியாகும். அத்தகைய வலியால் சுத்தியும்னன் பெரும் அவஸ்தைப்பட்டு புருவரஸ் என்ற ஒரு மகனை பெற்றெடுக்கின்றார். பின்னர் அந்த மகனை எடுத்துக்கொண்டு நேராக வசிஷ்ட பகவானை நாடி வருகின்றார். அதாவது வசிஷ்ட பகவானிடம், தயவு செய்து என்னை திரும்பவும் ஆணாக மாற்றிவிடுங்கள், நீங்க தான் உதவ வேண்டும் என்று கெஞ்சி கேட்கின்றார். அதற்கு வசிஷ்ட பகவான் கூறுகின்றார், நீ போன ஜென்மத்தினுடைய பாவ வினைகள் மிக அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் நீ இந்த அளவுக்கு இந்த பிறவியில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் பட்டு கொண்டிருக்கின்றாய். அதனால் நீ சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, உனக்காக நானும் அவரிடம் பிரார்த்தனை செய்கின்றேன் என்று கூறுகின்றார். பக்தர்களே, சாதுக்கள், மகான்கள், முனிவர்கள் இவர்களிடம் இருக்கும் ஒரு பெரிய ஒரு சக்தி என்னவென்றால் பிரார்த்தனையும் அவங்களுடைய தவசக்தியுமே ஆகும். இதை அவர்களிடமிருந்து பெற வேண்டுமென்றால் அவர்கள் அந்த மகான்களுக்கு சந்தோஷப்படும்படி அவர்கள் சேவை செய்ய வேண்டும். இத்தகைய சேவையை சுத்தியும்னன் என்பவர் பகவா பகவான் வசிஷ்டருக்கு செய்த காரணத்தினால் பகவான் வசிஷ்டரே அவனுடைய நன்மைக்காக வேண்டி இவர் பிரார்த்தனையில் ஈடுபடுகின்றார். அவ்வாறு சிவபெருமானை நோக்கி வசிஷ்ட பகவான் பிரார்த்தனை செய்கின்றார். சிவபெருமானும் சில நிபந்தனையோடு அவர்களுக்கு சாப விமோசனம் கொடுக்கின்றார். அது என்ன நிபந்தனை என்று பார்க்கும் பொழுது, சுத்தியும்னன் ஒரு மாதம் ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் மாறிக்கொண்டே இருப்பான்.
என்ற ஒரு நிபந்தனையோடு அந்த சாப விமோசனம் வருகின்றது. இந்த நிலையில் நாம் உலகிலோ நாட்டிலோ வாழ்வது கொஞ்சம் சிரமம் என்று கருதி அந்த சுத்தியும்னன் தன்னுடைய மகனான புருவரஸ் என்பவனிடம் நாட்டை ஒப்படைக்கின்றான். ஒப்படைத்துவிட்டு சுத்தியும்னன் ஸ்ரீமன் நாராயணரை நோக்கி தவம் செய்வதற்காக அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு செல்கின்றான். இவ்வாறு புருவரஸ் என்பவர் நாட்டை ஆண்டு வருகின்றார். சில ஆண்டுகள் நாட்டை ஆண்ட பின்னர் அவர் தனக்கு பிறந்த மகனான சர்யாதி சர்யாதி என்ற மகனிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு அவனும் பகவானை தேடி காட்டுக்குள் செல்கின்றான். இந்த ராஜரிஷி சரியாதிக்கு நாலு குழந்தைகள்: உத்தான வர்கீஸ், ஆவர்த்தன், ஸ்ரீ சேனன், கற்புக்கரசி சுகன்யா. இவ்வாறு நாலு குழந்தைகளோடு சரியாதி அந்த நாட்டை ஆண்டு வருகின்றான். அவ்வாறு ஆண்டு வருகின்ற சமயத்தில் கற்புக்கரசி சுகன்யா அவருடைய வாழ்க்கை நமக்கு கூறும் செய்தி என்ன என்று பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. கற்புக்கரசி சுகன்யா அவர்கள் இளம் வயதிலேயே பேரழகி. காரணம், இந்திரலோகத்து இந்திரனே அந்த பெண்ணை கேட்டு வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த அளவுக்கு பேரழகியானவள். அவர் அரண்மனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயத்தில் அவருடைய அப்பாவானவர் வனத்திற்கு வேட்டையாட செல்கின்றார். அவ்வாறு வேட்டையாட செல்லும் சமயத்தில் சுகன்யாவும் அவருடைய தோழியும் நாங்களும் வனத்திற்கு வருகின்றோம் என்று கூறும் பொழுது அவர்களையும் அழைத்து செல்கின்றனர். இவ்வாறு வனத்திற்கு செல்லும் பொழுது மன்னன் வேட்டையாட செல்கின்றான். சுகன்யாவும் அவருடைய தோழிகளும் வனத்தில் விளையாட செல்கின்றனர். ஏற்கனவே சுகன்யா அவர்கள் துடுக்கானவர், சுறுசுறுப்பானவர், விளையாட்டு புத்தி கொண்டவர். எல்லோருக்கும் தெரியும், சில விளையாட்டுகள் விபரீதத்தில் முடியும் என்பது. அது சுகன்யாவுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது. அதாவது வாழ்க்கையில் நம்மை அறியாமல் சில தவறுகள் செய்கின்றோம். அந்த தவறில் பல கஷ்டங்களையும் அனுபவிக்கின்றோம். வாழ்க்கையின் இத்தகைய கஷ்டங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு பகவானை மையமாக வைத்து விரதம், பிரார்த்தனை, வழிபாடு செய்யும் பொழுது பிரச்சனை தீர்ந்து பிரகாசத்தை அடைகின்றனர்.
இவ்வாறு சுகன்யா தேவி அவர்கள் வனத்திற்கு செல்கின்றனர். வனத்தில் பார்த்தால் ஒரு இடத்தில் மிகப்பெரிய ஒரு புற்றானது வளர்ந்து நிற்கின்றது. அந்த மண் புற்றில் இரண்டு இடங்களில் தீ பிளம்பு போன்ற ஒளி ஒளிக்கற்றையானது இருக்கின்றது. அது மின்மினி பூச்சி என்று தவறாக நினைத்து குச்சியால் அந்த மின்மினி பூச்சி குத்திவிடுகின்றான். உடனே புற்றுக்குள்ளிருந்து பயங்கரமான சப்தத்தோடு ஒரு முனிவர் வெளியே வருகின்றார். அதாவது அந்த புற்றில் சியவன முனிவர் தவம் இருப்பது இந்த சுகன்யா தேவிக்கு தெரியவில்லை. தெரியாமல் அவருடைய கண்ணை மின்மினி பூச்சி என்று தவறுதலாக குத்திவிட்ட காரணத்தினால் அந்த வலியால் முனிவர் துள்ளி வெளியே வருகின்றார். இந்த சத்தம் வேட்டையாடி கொண்டிருக்கின்ற மன்னனுக்கு கேட்கின்றது. மன்னன் பதபதைத்தபடி வருகின்றான். அவ்வாறு வருகின்ற அந்த சமயத்தில் மன்னரானவர் எங்கே முனிவர் சாபம் போட்டு விடுவாரோ, ஏதேனும் நம்மளை பழி வாங்கி விடுவாரோ என்ற காரணத்தினால் மன்னர் உடனே அந்த முனிவருடைய காலில் விழுந்து நமஸ்காரம் செய்கின்றார். தயவுசெய்து எங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். அப்பொழுது சியவன முனிவர், தவறு யார் செய்தார்களோ அவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். நீங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் நாங்கள் ஏற்க தயாராக இருக்கின்றோம் என்று சொல்கின்றார். அவ்வாறு இருக்கின்ற அந்த சமயத்தில் சியவன முனிவர் சுகன்யா தேவியை பார்த்து, இவர்தான் தவறு செய்தவர், இவர் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். அன்பார்ந்த பக்தர்களே, வாழ்க்கையில் சில பெண்களுக்கு நினைத்த கணவன் கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்த கணவனை கொண்டு வாழ பழகிக் கொள்கின்றனர். அதுவும் இன்றைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை மிக அதிகமாக காணப்படுகின்றது. ஆதி காலத்தில் மனதை மையமாக வைத்துதான் கணவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் இந்த காலத்தில் பணத்தையும் பதவியையும் அழகும் ஆடம்பரமும் வசதியும் இவற்றை மையமாக வைத்து திருமணம் நடப்பதால் நினைத்த கணவனை விட கிடைத்த கணவனுடன் எப்படி சந்தோஷமாக வாழலாம் என்பதை கற்புக்கரசி சுகன்யா தேவி வாழ்வானது நமக்கு மிக ஒரு அற்புதமான செய்தியை கூறுகின்றது. அதாவது சுகன்யா தேவி தன் வாழ்க்கை இப்படியாகி விட்டதே என்று கவலைப்படாமல் அந்த அளவுக்கு அவர் பக்குவப்பட்ட மனதோடு பகவானை பிரார்த்தனை செய்த வண்ணம் இருக்கின்றார். அதே ஒன்று பக்குவப்பட்ட மனநிலையில் உள்ளவர்கள்தான் எப்போதும் அமைதியுடனும் ஆறுதலோடும் வாழ முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மனம் பக்குவ நிலை பெற எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பது சுகன்யாதேவியினுடைய பிரார்த்தனை நமக்கு ஒரு பாடமாக அமைகின்றது. இந்த உலகம் நிலையற்றது, இந்த உலகத்தில் உள்ள வாழ்க்கையும் நிலையற்றது. அதனால் பகவானே, நீ எதை வேண்டுமானாலும் கொடு, அதே சமயத்தில் அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடு என்று பிரார்த்தனை செய்த வண்ணம் கணவருக்கு அவர் பணிவிடை செய்து கொண்டு வருகின்றார். கணவரும் அவ்வப்போது தன்னுடைய இளம் மனைவியை பல சோதனைகள் செய்த வண்ணம் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அத்தனை சோதனைகளையும் பொறுமையால் சுகன்யா தேவி அவர்கள் பொறுத்து கொண்டு கணவருக்கு சந்தோஷம் அடைய வண்ணம் அவர் பணிவிடை செய்த வண்ணம் இருக்கின்றார். அவருடைய பணிவிடையை கண்ட அந்த சியவன முனிவர், இவ்வளவு சந்தோஷம் படும்படி, நம்மளை சந்தோஷம் படும்படி செய்கின்ற இந்த மனைவிக்கு நாம் ஏதேனும் செய்ய வேண்டும் என்பதற்காக மனைவினுடைய ஆசை என்னவாக இருக்கும் என்பது அவருடைய ஞான திருஷ்டியால் மனைவினுடைய மனதை பார்க்கின்றார். பார்க்கும் பொழுது அவரே ஆச்சரியப்பட்டு போகின்றார். சுகன்யா தேவி மனதில் அவர் அப்படி என்ன ஆசை என்று பார்த்தால், தன்னுடைய கணவன் என்னை போன்ற இளம் வயதாகவும் இளமையாகவும் திரும்பவும் எனக்கு கிடைக்க வேண்டும். அன்பார்ந்த பக்தர்களே, இளமையிலிருந்து முதுமைக்கு வரலாம், ஆனால் முதுமையிலிருந்து இளமைக்கு வர முடியுமா என்றால் அதுவும் ஆதிகாலத்தில் மெய்ஞானத்தாலும் மந்திரத்தாலும் சாதித்து காட்டியுள்ளார்கள். மனைவியினுடைய மனதை புரிந்து கொண்ட அந்த முனிவரானவர் மனைவி அழைக்கின்றார். நீ அஸ்வினி தேவர்களை குறித்து நீ வழிபாடு செய்.
அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது உன்னுடைய ஆசை நிறைவேறும் என்று ஆசீர்வாதம் அளிக்கின்றார். கணவர் சொல்வதற்கு ஏற்றாற்போல் அஸ்வினி குமாரர்களை அவர் வழிபாடு செய்கின்றார். அஸ்வினி குமாரர்கள் இரண்டு பேர் வருகின்றனர். அழகு தேவதையாக இருக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் தேவர்கள். வந்தவர்கள் வரத்தை கொடுப்பதற்கு பதிலாக அவர்கள் சோதனையை கொடுக்கின்றனர். அவ்வாறு கற்புக்கரசி சுகன்யாவை சோதனை செய்கின்றனர். இந்த வயதான கிழவரிடம் எத்தனை நாளைக்கு தான் நீ வாழ முடியும்? பேசாமல் எங்களோடு வந்து வந்துவிடு, தேவலோகத்திற்கு போய்விடலாம். சுகன்யாவுக்கு சந்தேகம், இவர்கள் வரம் கொடுக்க வந்தவர்களா அல்லது என்னை கடத்தி போக வந்தவர்களா என்று ஒரு சந்தேகம். முடியாது, எனக்கு என்னுடைய கணவன் தான் முக்கியம் என்ற ஒரு நல்ல ஒரு உறுதிப்பாட்டை உணர்ந்து கொண்ட அஸ்வினி தேவர்கள், அப்படி என்றால் உங்களுடைய கணவரை கூப்பிடுகின்றனர். சேவன முனிவர் அவர்கள் வெளியே வருகின்றனர். இரண்டு அஸ்வினி குமாரர்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் அந்த மூன்று பேரும் பக்கத்தில் உள்ள குளத்தில் மூழ்கி எந்திரிக்கின்றனர். மூழ்கி எந்திரிக்கும் சமயத்தில் மூன்று பேருமே ஒரே உயரம், ஒரே அழகு, ஒரே உடல் அழகு. இதில் யார் தன்னுடைய கணவன் என்று கண்டுபிடிப்பது ஒரு சவாலான காரியமாக இருக்கின்றது. கடைசி வரைக்கும் சுகன்யா தேவிக்கு சோதனை மேல் சோதனை தான். இருந்தாலும் சுகன்யா தேவி திரும்பவும் கண்ணீர் மல்க அந்த மூன்று பேரை நோக்கி பிரார்த்தனை செய்கின்றார். என்னுடைய உண்மையான கணவனை காட்டியருள்க. அன்பார்ந்த பக்தர்களே, கணவன் அறுபது வயதாகவும் மனைவி இருபது வயதாகவும் இருந்தாலும் கூட கண்கண்ட தெய்வமே கணவன் என்று கடைசி வரை வாழ்ந்தவர் கற்புக்கரசி சுகன்யா தேவி அவர்கள். மன்னருடைய மகள். எவ்வளவு பெரிய புகழ் அழகி முன்னே வந்தாலும் எல்லாம் தள்ளிவிட்டு தன்னுடைய கணவன்தான் முக்கியம் என்று பிரார்த்தனை செய்து தன்னுடைய கணவனை காட்டுமாறு பிரார்த்தனை செய்கின்றார். அவருடைய பிரார்த்தனைக்கு இணங்க உண்மையான கணவர் வெளியே வருகின்றார். அந்த உண்மையான கணவரை பாத பூஜை செய்து அவரை கணவராக ஏற்றுக்கொண்டு சுகன்யாதேவி அவர்கள் வளமோடு வாழ்ந்து வருகின்றனர். பக்தர்களே, இன்றைய பாகவத் கதையில் பக்தியாலும் பிரார்த்தனையாலும் எதையும் சாதிக்க முடியும் என்பது நிரூபணமாகியுள்ளது. வைவஸ்வான் மன்னருடைய பிரச்சனை, சித்யும்னன் மன்னருடைய பிரச்சனை, ராஜரிஷி சரியாதி மன்னருடைய பிரச்சனை, கடைசியாக சுகன்யா தேவியினுடைய பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்குமே அவர்கள் செய்தது தூய பக்தியும் பிரார்த்தனையும். அவர்களுடைய இடைவிடாத பிரார்த்தனையால் தான் அவர்கள் பிரகாசமான வாழ்க்கை பெற்றார்கள். இதனால் பக்தியால் எதையும் சாதிக்க முடியும் என்பது இவருடைய வாழ்க்கை நமக்கு புரிய வைக்கின்றது. இதேபோல் இந்த பாகவத் கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் தினசரி வாழ்க்கையில் பகவானை மையமாக வைத்து பக்தி, வழிபாடு, பிரார்த்தனை மூலம் என்றும் எப்போதும் ஆனந்தம், ஆரோக்கியம், அமைதி பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.